அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஷாம் ஹாதிம். நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். இப்பொழுது திருக்குறள் சொல்ல வந்திருக்கிறேன். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் மலமிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருளும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து விட்டல் பொய்தீர் ஒழுக்க நெய்நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதான் தான் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாட்டலிது. அறவாழி அந்தணன் தான் சேர்ந்தார் கல்லால் பிறவாய் நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தார் தாளே வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் ரெண்டு, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவது அறமிடும் என்று நற்பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விடிநீர் வியழ்த்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரில் உறா உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிடின் அல்லால் மற்றங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தெரிந்தெளி தான் நல்கா தாகிவிடின் சிறப்பொடு பூசனை செல்லாத வானம் வாழற்குமே வானோர்க்கும் ஈடு. தானம் தவமிரண்டும் தங்கா வேலுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகில் யாரார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விரும்பத்து வேணும் பனுவல் துணிவு.
ஃபோக்கஸ் ஃபுல்லாக போடுங்கடா. போடுங்க போடுங்க.
துறந்தார் பெருமை துணைக்குடன் வையத்து இறந்தவரை எண்ணிக்கொண் டற்று. இருமை வகைதெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பினால் கோமான் இந்திரனே சாலுங் கழி. செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கலாதார் சுவை ஒலி ஊரோசை நாற்றமெனின் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மனைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் எளிது. அந்தணர் என்போர் அறவோர்மேல் எவ்விற்கும் செந்தண்ணெய் பூண்டொழுகலான். அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினுங்க ஆக்கமும் இல்லை அதனை மரத்திலும் ஊங்கிலே கெடு. ஒடும் வாய் எனின் ஓவதே சொல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுள நீத்த பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அன்றறிவான் என்னது அறஞ்செய்க மற்றது பொன்னாங்கல் போன்ற துணை. அறத்தாற்றின் இதுவென வேந்தாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்த்தான் இடை. வீணார் பாடாமை நன்றாற்றின் அஃதெருவான் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தார்ப் புகழும் இல. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயிர்பால தோறும் பழி. அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நன்றாற்றி நின்ற துணை. துறந்தார்க்கும் துவ்வா தவ்வார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தேன்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென் றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. வழியஞ்சல் பார்க்கும் இடைத்தா இல்வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தா இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அஃது. அறத்தாற்றின் அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் கோவை பெறுவது எவன்? அறத் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வருள் முயல்வாருள் எல்லாம் தலை. அற ஆற்றின் ஒழுகி அறநிற்கா இல்வாழ்க்கை நோன்பாற்றின் நோன்மை உடைத்து. அறனென்னப் பட்டதை இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லையின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.